இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்று என்னோடு சேர்ந்து கொண்டதற்காக நன்றி. நாம் வேதம் வாசிக்கும் நேரத்தை அதிக பயனுள்ளதாக்கிக் கொள்வது எப்படி? கடந்த 30 ஆண்டுகளாக தெய்வ வார்த்தையை வாசித்துக் கொண்டு இருக்கின்றேன். சில சமயங்களில் இது கடினம் என்பதை நான் அறிவேன். நாம் அதை வாசிக்கும் போது தேவன் இப்போது என்ன சொல்கிறார் என்பது நமக்கு புரியாமல் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வேத வார்த்தையின்படி தேவனை பற்றிய ஆழ்ந்த அறிவே நம்முடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். இன்று என்னோடு 2 நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். இறையியல் வல்லுநர்கள் மட்டுமின்றி வேதம் சொல்வதை மக்கள் வாழ்வில் அபியாசப்படுத்த உதவ வரம் பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். வேதத்தை எப்படி வாசிப்பது என்று நாங்கள் கற்றுக் கொடுக்க போகின்றோம். பாஸ்டர் ரிக் ரென்னர் அதிக மதிக்கப்படுகிற தலைவர், போதகர், ஆசிரியர். ரஷ்யாவில் ஊழியம் செய்து பிரசித்தி பெற்றவர். ஆர்.டி. கெண்டல் 25 வருடங்களாக லண்டனில் வெஸ்ட்மின்ஸ்டர் ஆலயத்தில் மூத்த ஊழியராக இருந்தார். 50 புத்தகங்களின் ஆசிரியர் மற்றும் சர்வதேச கருத்தரங்கு பேச்சாளர். அழகான அறிவான ஞானம் நிறைந்த படித்த நீங்க என் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான ஒன்று.
Thank you. எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
ஆர்டி, ரொம்ப தள்ளி இருக்கீங்க. வணக்கம்.
வணக்கம் ஜாய்ஸ்.
வேத வல்லுநர்கள்ங்கிறதால தான் உங்கள் 2 பேரையும் நான் இந்த இடத்துக்கு வர சொன்னேன். என்னை உங்களோடு நான் சேர்த்துக்க மாட்டேன். மக்களுடைய போதகர்னு என்னை நான் சொல்லிக்குவேன். நான் ஒரு சராசரி சாதாரண மனுஷி. பிரச்சனைகள் பல இருந்து தெய்வ வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கை மாற்றமடைஞ்ச ஒரு பெண். நீங்கள் 2 பேரும் எப்படி தான் எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு கிரேக்க மொழியும் எபிரேய மொழியும் தெரியும், படிக்க தெரியும், வாசிக்க தெரியும். ஆனால் வேதத்தை எப்படி வாசிக்கிறதுன்னு கற்றுக் கொடுக்கும்போது சும்மா என்னுடைய ஆலோசனைகளை மட்டும் கொடுக்க நான் கொஞ்சமும் விரும்பலை. கிரேக்கம் மற்றும் எபிரேய பாஷை தெரிஞ்சவங்க உதவியோடு செய்யவே நான் விரும்புகிறேன். நீங்கள் சொன்னதில் ஒரு காரியம் எனக்கு நினைவு இருக்குது டாக்டர் கெண்டல், எனக்கு பிரயோஜனமாக இருந்த ஒன்று. இத்தனை வருஷமாக நான் செஞ்ச போதனைகள், பிரசங்கங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒத்துக்கிறதா என்கிட்ட நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இது பரிசுத்த ஆவியானவருக்கு சேர வேண்டிய மாபெரும் பாராட்டு. ஏன்னா உங்களை போல வேத படிப்பறிவு எனக்கு இல்லைன்னாலும் வேத வார்த்தைகளை எடுத்து அன்றாட வாழ்க்கைக்கு நடைமுறையாக அப்படியே செயல்படுத்த பரிசுத்த ஆவியானவர் எனக்கு அறிவு கொடுத்தாரு. முக்கியமான கேள்விகள் சிலதை இங்கே கேட்டு இன்றைய நிகழ்ச்சியை நாம் ஆரம்பிக்கலான்னு நான் நினைக்கிறேன். அதாவது முதலாவது கேள்வி இப்போ நான் உங்ககிட்ட கேட்க போகிறது, வேதத்தை வாசிக்கிறதுக்கும் வேதத்தை படிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவா இருக்கும்னு நீங்கள் 2 பேரும் நினைக்கிறீங்க? பாஸ்டர் ரிக், நீங்கள் ஆரம்பிங்க.
சரி, நான் வேதம் வாசிப்பேன். வேதம் வாசிக்கும்படி நான் உட்காந்தேன்னா என் ஆவியை போஷிக்கவும் மனதை புதுப்பிக்கவும் வாசிப்பேன். உண்மையாக இதுக்காக தான் நான் வேதம் வாசிப்பேன். அப்படி இல்லைன்னா என்னால் சிந்திக்க முடியாது. வேதம் வாசிக்கலைன்னா சிந்திக்க முடியாது. நான் சரியாக சிந்திக்க வேதம் உதவுது. வேதத்தை படிக்கும்படி நான் விரும்புவேன்னா அது முற்றிலும் வித்தியாசமான காரியம். வேத வசனங்களிலிருந்து எதெல்லாமே ஆராய்ந்து எடுக்கலாமோ அதெல்லாம் அறிந்து கொள்ள நான் மனதோடு அதை படிப்பேன்.
அப்படி செய்யறதுக்கு மற்ற உதவிக்காரங்களும் தேவைப்படுமே.
நான் படிக்கும்போது என்னை சுற்றி நிறைய புத்தகங்கள் இருக்கும்.
நானும் அப்படித்தான்.
இன்னைக்கு நிறைய பேர் கம்ப்யூட்டர் பைபிளை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு புத்தகம் பிடிக்கும். புத்தகங்களை திறந்து வைக்க பிடிக்கும்.
ஆமாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் உண்டு. அதாவது 2 தீமோத்தேயு 3:16. எல்லா வார்த்தைகளும் தேவ ஏவுதலின்படி எழுதப்பட்டவை. இந்த ஏவுதல் என்பதற்கு கிரேக்க வார்த்தை தியோ நியூஸ்டாஸ். நியூஸ்டாஸ் என்ற வார்த்தை ஆவியை குறிக்கிறது. சுவாசத்துக்கும் இதே வார்த்தை தான், வாசனை திரவியத்திற்கும் இதே வார்த்தை தான் முன்பு சொல்வாங்க. எனக்கு இந்த புத்தகம் ரொம்ப பிடிக்கும். இந்த புத்தகம் தேவ நறுமணம் நிரம்பியது.
ஓ, அருமையாக சொன்னீங்க.
குறிப்பாக புதிய ஏற்பாட்டை நான் படிக்கும்போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேவ வாசனையை, நறுமணத்தை எடுக்க முயற்சிப்பேன். தேவ சமூகம் என் இதயத்தை நிரப்பும்படி இதுவே என் லட்சியம். இதுதான் என் லட்சியம்.
ஆமாம், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நீங்கள் பேசணும். அதுக்கு முன்னாடி டாக்டர் கெண்டல் நான் கேட்குறேன், வேதத்தை வாசிக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லுங்கள்.
வேத வசனத்திற்கு வருகிறேன். இங்கே ரிக் குறிப்பிட்டதைப் போல இது சாதாரண புத்தகம் அல்ல என்பதை எல்லோரும் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமாம்
நாம் புரிந்து கொள்ளக்கூடிய சரித்திரம், அறிவியல், தத்துவம் போன்ற புத்தகம் அல்ல. இது தேவனுடைய வார்த்தை. முதலிலே அதை விசுவாசிக்க வேண்டும்.
ஆமாம்
பரிசுத்த ஆவியானவரின் உள்ளான சாட்சிப்படி வேதம் நான் நம்பி விசுவாசிக்கக்கூடிய வார்த்தை என்பதை முதலில் அறிவேன். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்தவரை எனக்கு தெரிந்த கிரேக்க மற்றும் எபிரேய மொழி வேதத்தை நான் புரிந்து கொள்வதற்கு குறைந்தபட்ச அளவுதான் உதவியது. அந்த மொழிகள் எனக்கு தெரிந்ததில் சந்தோஷம்தான், ஆனால் அதில் பெரும் லாபம் என்று என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் யாரும் ஒரு நிமிடம் கூட இப்படி நினைக்க வேண்டாம். கிரேக்க மற்றும் எபிரேய மொழி தெரிந்தால்தான் வேத வசனம் நமக்கு புரியும் என்று அவசியமில்லை.
ஆமாம்,
அது அவ்வளவு முக்கியமானதும் அல்ல.
நல்ல விஷயந்தான். ரொம்ப சரி. கடந்த வாரத்தில் தேவன் என்னுடைய இருதயத்தில் ஒரு காரியத்தை பற்றி உணர்த்திக்கிட்டே இருக்காரு. ஏன் வேதம் வாசிக்கிறோங்கிறத மக்கள் சிந்திக்க நான் விரும்புகிறேன். ஒரு கடமைங்கிறதாலையா, இல்லைன்னா இந்த வேதத்தில் நிஜமாவே ஜீவன் இருக்கு, நம்முடைய வாழ்க்கையை மாத்திர வல்லமை இதில் இருக்குன்னு உறுதியாக நம்புறதாலையா? சில சமயங்களில் நான் சோர்ந்து இருக்கும்போது உற்சாகம் வேணுங்கிறதுக்காக வேதம் வாசிப்பேன், சங்கீதத்தை நான் வாசிப்பேன். இல்லைன்னா பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணுங்கிற போது, அப்படி இல்லைன்னா என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியாது. வாழ்க்கையில் சூழ்நிலைகளின் போது நீதிமொழிகளை வாசிப்பேன். ஏன்னா அதில் ஞானம் நிரம்பி இருக்கு. நாம் வேதம் வாசிக்கிறதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிறகு நாம் இதை பற்றியும் பேசுகிறோம், வாசிக்கிறோமா இல்லை படிக்கிறோமா? இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப மதிப்பிற்குரியது. இந்த புஸ்தகத்தில் வல்லமை இருக்குன்னு நான் பார்த்துருக்கேன். அது எப்படின்னா, கோபம், மன்னியாமை போன்ற வசனங்களை நான் எடுத்து சத்தமாக வாசிக்கும்போது அது என்னை மாத்துறது. வா,
ஆமாம், அது உண்மைதான்.
தேவன் என்ன செய்ய சொன்னதை செய்யறதுக்கு தேவையான வல்லமையும் திறமையும் இதுல நிறைஞ்சு இருக்கு. ஆக இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
வேதத்தை நாம் எப்படி படிக்கிறோமோ அதை வச்சு தான் அதோட பயன் இருக்கு. உதாரணத்துக்கு நான் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு வேதம் வாசிக்க என்னால் முடியல, நிறைய வேலை இருந்ததுனால அதை முடியாமல் போயிடுச்சு என்ற குற்ற உணர்வு இருக்குது. உடனே அவசர அவசரமாக போய் வேதத்தை படித்தோன்னா அதனால் ஒரு வித பிரயோஜனமும் கிடையாது.
ஏதாவது கிடைக்கல, ஆனா நல்ல சுபாவத்தோட வாசிக்கும் போது கிடைக்கிறத விட குறைவாக தான் கிடைக்கும்.
பயபக்தியோடு அதை படித்தோன்னா இதயத்தோடையும் பார்வையோடையும் முழு சிந்தனையோடையும் அந்த வசனத்திலேருந்து முடிஞ்ச வரைக்கும் ஜீவனை எடுக்க முயற்சி பண்ணால் அந்த வசனங்கள்லேருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய பலன் மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கும். நாம் வேதத்தை அணுகிற முறையை வச்சு தான் நமக்கு அதுலேருந்து பலன் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். யாராவது நான் வேதத்தை வாசித்தேன் எனக்கு சரியாக புரியலன்னு சொன்னால் நான் உறுதியாக சொல்வேன், அவங்க பைபிளை சரியாக படிக்கலை, மேலோட்டமாக படிக்கிறாங்க.
ஆமா,
அதை பிரதிபலிக்க வேண்டும். நாம் அதை ஜபத்தோட வாசிக்கணும், கவனமாக வாசிக்கணும். இயேசு சொன்னார், பசிதாகத்தோட நீங்கள் இருந்தால் நிரப்பப்படுவீங்க. இந்த சுவாசத்தோட நாம் அதை அணுகணும்.
அளவுக்காக இல்லை, தரத்துக்காக வேதத்தை நம்ம அணுகணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நானும் தான்.
வேதத்தில் எத்தனை அதிகாரம் வாசித்து பெருமைப்பட்டுக்கலாம் நம்ம வாசிக்கக்கூடாது. பிரயோஜனமானதை வாசிக்கிறதுல உறுதியாக இருக்கணும். டாக்டர் கெண்டல், உங்களை நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஏன்னா மக்கள் இதை புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். பயபக்தியோட வேதத்தை அணுகணும்னு நீங்கள் சொன்னீங்க. தேவனால் ஏவப்பட்ட வார்த்தைகள் தான் வேதம்னு நாங்கள் நம்புகிறோம். இது வெறும் காகிதம் இல்லை, தேவனால் ஏவப்பட்ட வார்த்தைகள் தான். இது எப்படி கிரியை செய்யும்னு விளக்கி சொல்லுங்களேன். இதுக்குள்ள தேவ ஆவி எப்படி இருக்கு, இது நம்ம மக்களை எப்படி மாத்துது அப்படின்னு.
அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேதம் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்ட ஒன்றுங்கிறத நம்பாமல் இருக்கிறாங்க.
ஆமாம்
பரிசுத்த ஆவியானவர் சொன்னது இன்னைக்கு வரைக்கும் மாறவே இல்லை. ஆக இதுதான் வேத அறிவு. இதை எழுதியது அவர்தான்.
ஆமாம்,
நான் அவரோடு சீர் பொருந்துவதற்கு இது ரொம்ப அவசியமான காரியம். நான் பழி உணர்வோடையும் புறங்கூறி மற்றவங்க மேலே அவதூறு பேசி இந்த மாதிரி காரியங்களால் எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை நான் ஒருவேளை துக்கப்படுத்தினேன்னா மறு நிமிஷமே எனக்குள்ளே இருக்கிற அந்த புறா பறந்துடும், என்னுள்ள இருக்கிற அறிவும் குறைஞ்சி போயிடும். அப்போ என்ன செய்வேன், பல மணி நேரமாக ஒரே வசனத்தை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அது சரி.
முழங்கால் படியிட்டாலும் நிச்சயமாக மனம் அலைப்பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பரிசுத்த ஆவியானவர் என்கிற அந்த புறா பறந்து போகாத படிக்கு என்னை புண்படுத்தினவர்களை நான் முற்றிலும் மன்னித்து பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடி நடந்து கொண்டு பிறகு வேதம் வாசிப்பேன் என்றால் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படாமல் அந்த வசனத்தை நான் புரிந்து கொள்ளும்படி நிச்சயமாக எனக்கு உதவுவார். ஆக வேதாகம ஆசிரியரை அறியாமல் வேதத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாது.
ஆமாம், இது
இதுதான் முக்கியமான விஷயம். நமக்கு பிரச்சனைகள் வரும்போது எல்லாருக்குமே சொல்கிறேன், பழி உணர்வு இல்லாமல், மற்றவங்க தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற விருப்பம் இல்லாமல் மற்றவங்களை மன்னிக்கிறதுக்கு நாம் எப்போவுமே கவனமாக இருக்கணும்.
அது சரி.
அதுக்கப்புறம் நீங்கள் வேதத்தை வாசிப்பீங்களான்னா அது எல்லாமே நமக்கு பொன் வார்த்தைகளாக மின்னும்.
இது ரொம்ப அருமையான குறிப்புன்னு நினைக்கிறேன். அதாவது மக்கள் இருதயத்தில் மறைவான பாவத்தோடு வேதம் வாசிக்க முயற்சி பண்ணா அவங்களுக்கு ஒன்றுமே புரிய போகிறது கிடையாது. நம்ம வேதம் வாசிக்கும் போது மற்றவங்களை மன்னிச்சிருக்கணும்னு நீங்கள் சொன்னப்போ இன்னொரு காரியம் என்னோட நினைவுக்கு வருது. நிறைய பேர் தங்கள் மேலே அதிக குற்ற உணர்வோடு தேவ வார்த்தை கிட்ட போகிறாங்க. இன்னும் தேவன்கிட்டேருந்து மன்னிப்பு பெறாத காரியங்கள் பல இவங்கக்கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நம்ம பாவத்துக்கு நம்ம மனம் திரும்பி தேவ மன்னிப்பை பெற்று மற்றவங்க மேலே நம்ம இதயத்தில் இருக்கிற குறைவுகளை சரி செஞ்சு விடும்போது திடீர்னு நம்ம வேதத்தின் மீது வெளிச்சம் அடித்தது மாதிரி இருக்கும். அப்போ நாம் மற்ற சமயங்களோட வேதத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். சிறு இடைவெளிக்கு பின் மீண்டும் வந்து தேவ வார்த்தையை வாசிக்கும்போது பெரும் பயனை அடைவது எப்படி என்று பேச இருக்கின்றோம். உங்கள் வாழ்க்கை மாற வேண்டுமா? தேவ வார்த்தையே அதற்கேற்ற இடம். நீங்கள் உலகத்தை மாற்ற வேண்டுமா? தேவ வார்த்தையில் இருந்து துவங்குங்கள். இதனால் தான் பிரயோஜனமாக வேதம் வாசிப்பது எப்படி என்பதை பற்றி இன்று கற்றுக் கொடுக்கிறோம் எமது விருந்தினர்களுடன் பாஸ்டர் ரிக் ரென்னர் மற்றும் பாஸ்டர் RT Kendall. வாங்க, வந்ததுக்கு நன்றி. முதலாவது ஒரு கேள்வி உங்ககிட்ட நான் கேட்க போறேன். அதுக்கு பிறகு டாக்டர் கேண்டல் கிட்ட இதை பற்றி நம்ம பேசலாம். நான் ஒரு புதிய கிறிஸ்தவள்னு வச்சுக்கலாமே. காலையில் எழுந்திருப்பேன், 3 பிள்ளைகள் இருக்குது, வீட்டு வேலைகள் நிறைய செய்யணும். ஆனால் நேற்று எனக்கும் கணவருக்கும் பயங்கர சண்டை. அவர் வேலைக்கு போயிட்டாரு, எனக்கு கோபம், இதை என்னால் தாங்கவே முடியல. ஆனால் தேவனை முழு மனதோடு நேசிக்கிறேன். கோபம் பாவம்னு தெரியாது, ஆனால் இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தவே என்னால் முடியல. அப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள்.
நான் முதலாவது முழங்கார் படியிட்டு வருவேன்.
<laughs>
உண்மையா ஏன்னா முழங்கார் படியிடும்போது வணங்கி கொடுத்தல காண்பிக்கப்படுது. என் விருப்பத்தை வணங்கி கொடுக்கிறேன். தேவனே, உம்மிடமிருந்து எனக்கு ஒரு பதில் வேண்டும். முதலாவதாக மற்ற அனைத்திற்கும் முன்பாக மற்றவர்கள் எனக்கு என்ன செய்தாலும் பரவாயில்லை, நான் தவறு செய்துவிடக்கூடாது. நீர் எனக்கு உதவும்படி கேட்கிறேன். நான் பார்த்துருக்கேன், இந்த சுபாவத்தோடு நான் வணங்கும் போதெல்லாம் என்னோட இதயம் திறந்துடுது. தேவனை ஆராதிக்க ஆரம்பிச்சிடுவேன். தனிப்பட்ட விதத்தில் சொல்லுவேன், இயேசுவே உன்னை நேசிக்கிறேன், நீர் எனது உதவியாளர். பரிசுத்த ஆவி எனக்கு பேச இடம் கொடுத்ததுக்கப்புறம் நான் பேச ஆரம்பிப்பேன். பல சமயத்தில் வேதம் நம்முடைய இதயத்தை குத்தும். நாம் பனியைப் போல வெண்மை என்று நினைத்திருந்தாலும் வேதத்தை திறந்தவுடன் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து திடீரென உணர்வு தட்டும்.
வேதம் வாசிக்கும் போது மக்கள் செய்கிற பொதுவான தவறுகள் என்னென்ன?
வசனத்தை அதிக ஆவிக்குரியதாக்கிக் கொள்வது.
உண்மைதான், சரியா சொன்னீங்க.
எல்லா வசனத்திலையும் மறைவான வெளிப்பாடு தேடுவாங்க.
இது அற்புதம்.
அதாவது சில சமயத்தில் அளவுக்கு அதிகமாகவே போயிடுவாங்க.
உண்மைதான். என்ன நினைக்கிறீங்க டாக்டர் கேண்டல்?
இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல பதில் தான்.
இது ரொம்ப நல்லா இருக்கே.
இதை எப்படி சொல்லலாம்னா, இந்த வசனத்தின் அர்த்தம் என்ன? குழந்தையை கேள்.
ஆமா
உண்மைதான்.
ஆமா.
அதாவது இதை விட தெளிவாக சொல்லவே முடியாது ரிக்.
சில சமயத்தில் சில விஷயங்களை வாசிக்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியாது. சில வசனங்களை பலமுறை படித்து படித்து பார்த்து ஒன்றும் புரியாமல் தனியாக எழுதி கூட வச்சிருந்திருக்கேன். ஆண்டவரே, எனக்கு இது சுத்தமாக புரியலை. நமக்கு புரியாத வசனங்களை பற்றி நாம் அதிகமாக கவலைப்பட தேவையே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது நமக்கு புரியலைன்னா நமக்கு புரியிற வேற ஏதாவது வாசிக்கணும்.
நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், எனக்கு புரியாத வசனங்களை விட எனக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வசனங்கள் தான் நிறைய இருக்கு.
<laughs> நீங்கள் சொன்னதை மக்கள் கேட்கறது ரொம்ப நல்லது தெரியுமா? எனக்கு எல்லாத்தையும் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும். நான் இப்படி தான் இருப்பேன். இதை எப்படி என் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தலாம்? சில சமயம் சில காரியங்கள் என்னால் புரிஞ்சிக்க முடியாது. தான் என்ன செய்வாருங்கிறது தேவனுக்கு தெரியும். ஒரு காரணத்துக்காகவே அதை வச்சிருக்காரு. ஒருவேளை இது எனக்கு இப்போ புரியலைனாலும் அடுத்த முறை நான் அதை வாசிக்கும்போது ஒருவேளை எனக்கு புரிஞ்சிடும். சரி, வேதாகமத்தை சேர்த்து வேறு என்ன எல்லாம் நமக்கு வேணும்? நம்ம வேதத்தை படிக்கும்போது, ஆய்ந்து படிக்கும்போது இதை விட இன்னும் மற்ற காரியங்கள் நமக்கு தேவைப்படும். கூடுமான மட்டும் ஒருத்தருக்கு ஒன்று புரியலன்னா தேவன் அவங்கள தெளிவுபடுத்தி அவங்களுக்கு தேவையானதை கொடுப்பாரு. இன்றைய காலத்தில் உலகத்தில் ஏராளமான உதவி காரியங்கள் கிடைக்குது. அதில் எது முக்கியம்? முதலாவது நீங்கள் சொல்லுங்க ரிக்.
நல்ல வேத அகராதி வேணும்.
சரி,
நல்ல வேத அகராதியும் ஒத்த வாக்கிய அட்டவணையும் வேணும்.
நல்லது.
ஒரு தலைப்பை குறித்து நாம் படிக்கும்போது அதோட வசனங்கள் எல்லாத்தையும் நாம் பார்க்கறது நல்லது.
வெப்ஸ்டர்ஸ் அகராதி.
வெப்ஸ்டர்ஸ் அகராதி நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரேக்க உதவி அகராதியும் நான் பயன்படுத்துவேன். பிராக்லிஸ் நோட்ஸையும் உபயோகிப்பேன். இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கணுன்னா ஏடி ராபர்ட்சனோட புத்தகத்தையும் நான் வச்சுப்பேன்.
வேற என்ன புக்கெல்லாம் பரிந்துரைக்கிறீங்க டாக்டர் கெண்டல்?
வேத அகராதி வேணும்னு நீங்கள் சொன்னது ரொம்ப நல்ல விஷயம். என் டீச்சர் என்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அகராதி ஒரு நாளும் உங்களை பரியாசம் செய்வதே இல்லை அப்படின்னு.
<laughs>
அதாவது வார்த்தைகளோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சங்கடப்பட தேவையில்லை.
ஆமாம்,
நல்ல அகராதி வாங்கணும். ஆழமாக வேதத்தை ஆராய்ஞ்சு அறிய விரும்புகிறவங்களுக்கு அறிவுபூர்வமாக அணுகிறதுக்காக ஒரு நல்ல புத்தகம் இருக்குது. அது கைட்டில் எழுதின Theological Dictionary of the New Testament, ஜெர்மானிய மொழியில் எழுதப்பட்ட அது இன்றைக்கி ஆங்கிலத்திலையும் மொழியாக்கம் பண்ணப்பட்டிருக்கு. நாம் அறிந்து கொள்ள விரும்புவதை விட அதிகமாகவே வேதத்தை குறித்து அதில் அறிந்து கொள்ள முடியும்.
அப்படியா? எனக்கு ஒன்று வாங்கணுமே.
மாணவர்களுக்கு நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும். அதாவது KITTEL.
நல்லது,
ரொம்ப அருமையாக பயனளிக்கிற இன்னொரு புத்தகம் கூட இருக்குது. அதை உங்களுக்கு நான் ஒன்று அனுப்பி வச்சேன். World meaning in the New Testimony, Raphael எழுதினது.
பரவாயில்லையா?
அது ரொம்ப அருமையான புக்,
எனக்கு கூட தெரியும், நஸ்ரேன்.
அப்படியா?
Wonderful book.
நீங்கள் எழுதின ஸ்பார்க்லிங் ஜெம்ஸுங்கிற புக்கை நிறைய எனக்கு அனுப்பி வச்சுருந்தீங்க. நம்முடைய பிரதமரும் முதற் குடியுரிமை பெண்ணும் இந்த புக்கை படிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான புஸ்தகம் இது. பல வார்த்தைகளை எடுத்து அதுக்கான கிரேக்க அர்த்தத்தை அதில் நீங்கள் சொல்லி இருக்கீங்க. எங்களுக்கு நீங்கள் ரொம்ப உதவி செஞ்சுருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஜாய்ஸ்.
இன்னும் நாம் பேச வேண்டிய குறிப்பிட்ட சில காரியங்கள் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். டாக்டர் கெண்டல், அந்த இடைவேளையில் ஜபத்தின் முக்கியத்துவத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது ஜாய்ஸ், என்னை பொறுத்த வரைக்கும் வேதாகமத்தை நாம் சரியாக புரிஞ்சுக்கணுன்னா அதன் ஆசிரியரோடு சீர்பொருந்தி இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
அதோடு நாம் பேசணும். அன்பு நேரம்னு பிள்ளைகள் சொல்லுவாங்க.
<laughs> நல்ல விஷயம்.
இதை பார்க்குற எல்லோருக்கிட்டையும் நான் சொல்கிறது என்னென்னா, புண்படுத்தும்படி கேட்குறதில்ல, எவ்வளவு ஜெபிக்கிறீங்க, ஜெபத்துக்காக எவ்வளவு நேரம் செலவிடுறீங்க அப்படின்னு கேட்பேன்.
அதாவது அனல் இல்லாமல் வேதத்தை வாசிக்க போகிறத நான் விரும்புகிறதே இல்லை ஜாய்ஸ். ஏன்னா நான் தேவ பிரசன்னத்தை உணர்வது தான் முக்கியம் நினைக்கிறவன். வேதம் வாசிக்கிற நேரத்தில் மார்ட்டின் லூத்தர் இலக்கியத்தில் இருந்த ஒரு வாக்கியம், அதாவது இன்று எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, எனவே வழக்கமான 2 மணி நேரம் அல்ல 3 மணி நேரம் ஜெபிப்பேன்.
ஆமாம்
அவர் இப்படி தான் சொன்னார். ஒரு நாளைக்கு 2 மணி நேரமாவது முழங்காட்படி இடாமல் ஒரு நாளை கூட அவர் துவங்கவே மாட்டாராம். இந்த மாதிரி இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் பண்ணுறாங்க? தேவனோட நேரம் செலவிடாமல் வேதத்தை நம்மால் புரிஞ்சு கொள்ளவே முடியாது ஜாய்ஸ்.
ஆமாம்
அவசர அவசரமாக வேதம் வாசிக்கிறது, உடனுக்குடனே ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் உணவகத்தில் ஏதோ ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நாம் தேவனை அறிய வேண்டும், அதோட நித்தியமான அந்த வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் தேவனுடைய வழியை அறிந்து கொள்ள விரும்புகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? வேதத்தை ஒழுங்காக படிக்கணும் இல்லையா? அதனால் நிச்சயமாக நாம் தேவனோடு நேரம் செலவிட்டால் புரிந்து கொள்ள முடியும்.
ஆமாம். அவரை சார்ந்து கொள்ளணும். தேவனே உம்மை சார்ந்து கொள்கிறேன் என்று சொல்வதே ஜெபம். நான் இதை புரிந்து கொள்ள நீர் உதவாவிட்டால் எனக்கு இது புரிய போவதே இல்லை.
எனக்கு ஒரு வேளை வரமோ அபிஷேகமோ இருக்குதுன்னா அது என்னுடைய படிப்பினால் கிடைச்சதில்லை. தேவனையும் தேவனுடைய வார்த்தைகளையும் அறியும்படி தேவனோடு நான் நேரம் செலவிட்டதனால் கிடைத்த பயன்தான் அது.
நல்லது.
அதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு ரகசியம் எனக்கு கிடைத்தால் அவ்வளவுதான்.
ஆமாம், ஜெபத்தை பற்றி நீங்கள் சொன்ன காரியத்தை நான் ஒத்துக்கிறேன். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு சிலர் எப்படி நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்களுக்காக நான் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். லூத்தர் மற்றும் பல சான்றோர் போல நீங்களும் தினமும் 2-3 மணி நேரம் ஜெபித்தாதான் நல்ல ஜெப வாழ்க்கைன்னு நினைக்க வேண்டாம். நான் எப்போவுமே இது போன்ற காரியத்தை சொல்லுவேன். ஏன்னா பலர் தங்களை மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க. நிச்சயமாக வேதம் படிக்க நான் கிருபை பெற்றேன்னு நான் நினைக்கிறேன். பல மணி நேரங்களாக வேதத்தை நான் படிச்சுக்கிட்டே இருக்க முடியும். நான் படிக்கிற அளவுக்கு அதிக நேரம் வேதம் வாசிக்க மற்றவங்களால் முடியாமல் இருக்கலாம். ஏன்னா எனக்கு இருக்கிற அழைப்பு அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அதனால தான் சொல்கிறேன், உங்களால் ஏன்ற மட்டும் சிறப்பாக செயல்படுங்க, மீதம் தேவனிடம். நீங்கள் சொன்னது போல் அன்பை பொறுத்து நம்ம நேரத்தை மதிப்பிடலாம். தேவனிடம் ஐக்கியம் கொள்வதை பற்றின புக்கில் இப்படி எழுதியிருக்கேன். நீங்கள் விரும்பும் விதமாக தேவனிடம் நெருக்கமாக முடியும். நாம் எவ்வளவு நேரம் செலவிட விரும்புகிறோம் என்பதை பொறுத்தது.
அதாவது தேவனுக்கு முன்னால் நியாய தீர்ப்பு நாளில் நாம் நிற்கும்போது நாம் வீணாக்கின நேரங்களை குறித்து நிச்சயமாக நாம் வருத்தப்பட வேண்டி இருக்கும்.
உண்மைதான்,
முழங்கால நின்று தேவனோடு வேதத்தோடு நாம் செலவிட்ட ஒரு நிமிஷத்திற்கு நாம் நிச்சயமாக வருத்தப்படவே மாட்டோம்.
உண்மைதான்.
நான் உறுதியாக சொல்கிறேன்.
சரி சரி, ஆமேன், ஒத்துக்கிறேன். வேற என்னெல்லாம் நமக்கு வேணும்?
குறிப்பாக புதுசாக வேதம் வாசிக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, நாம் வேதம் வாசிக்கும் போது எப்போதுமே அவசரப்படவே கூடாது.
நல்லது,
சில சமயம் ஒரே பகுதியை திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டியது வரும்.
நிச்சயமா.
பல வருடங்களாக நான் தேவனை நன்றாக அறிந்து கொண்டிருக்கிறேன். தேவ வசனங்களை நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் ஒரே அதிகாரத்தை ஒரு நாள் முழுவதும் படித்தால்தான் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் நான் மிகவும் அவசரப்படுகிறேன்.
ஆமாம்,
நாம் அந்த மாதிரி செஞ்சோன்னா நாம் தேவன் சொல்ல விரும்புவதை கேட்க மாட்டோம்.
இப்பெல்லாம் தலைப்பை விட்டு தலைப்பு தாவிக்கிட்டே இருக்கோன்னு நம்புகிறேன். ஒரு வேத பகுதி நம்ம வாழ்க்கையில் பெரும் வெளிப்பாடாக மாறுற வரைக்கும் அதையே நாம் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டு இருக்கணும். எனக்கு தேவன் என்னை நேசிக்கிறாருங்கிறத அறிய வேண்டிய அவசியம் இருந்துச்சு. அதுக்கு பல வருஷம் ஆச்சு. அதில் இருக்கிற மற்ற காரியங்களையும் படித்தேன். நீங்கள் சொன்னது போல் ஒரே தலைப்பில் நாம் வெளிப்பாடு பெற வரைக்கும் தங்கியிருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் சொன்ன காரியங்கள் அவசியம்தான். நம்ம மறுபடியும் படித்து பார்க்க வேண்டியது அவசியம். யோசுவா 1 ஒரு வசனம் வாசித்து கருத்துக்களை கேட்போம். நியாயப்பிரமாண புத்தகம் உனது வாயை விட்டு பிரிய வேண்டாம். இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிரு. அதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும் படிக்கு. அப்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்போது நீ புத்திமானாகவும் நடந்து கொள்ளுவாய். இந்த ஒரு வசனத்துல 4 பகுதி செய்தி தொடர் இருக்கு இல்லையா? அதை கவனிங்க. எப்போதும் அதை தியானித்துக் கொண்டே இரு. ஏன்? தியானிக்காவிட்டால் ஒன்றும் முடியாது. இங்கிருந்து யாக்கோபு 1க்கு திருப்பி பொறுமையை பற்றி வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்க நான் அவசரப்பட வேண்டியது இல்லை. நான் ஜெபிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் சொன்னது போல இந்த பகுதியில் பெற்றுக்கொள்ள வேண்டிய அத்தனையும் பெற்றுக்கொள்ளும் வரை இதையே நான் படிப்பேன்.
கவனிக்க வேண்டிய வார்த்தை இது ஜாய்ஸ். எழுதியிருப்பதன்படி எல்லாவற்றையும் செய். எழுதப்பட்டதன்படி எல்லாவற்றையுமே நாம் செய்ய வேண்டும் ஜாய்ஸ். தேவ வார்த்தையிலே நமக்கு பிடிச்சதை எடுத்துக்கிட்டு மற்றதை விட்டுடுறோம்.
ஆமாம்
ஆனால் எல்லாவற்றையுமே தேவன் தான் எழுதினார்.
ஆமாம், அதில் இருக்கிறதெல்லாம் செய்யணும்னா வாழ்நாளெல்லாம் அதை வாசிச்சும் படிச்சுக்கிட்டும் இருக்க வேண்டியது அவசியம்.
என்னுடைய அனுதின ஜெபம் எதுனா ஜாய்ஸ், எனக்கு பிடிக்காட்டாலும் சத்தியத்திற்கு நான் திறந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
தெய்வ வார்த்தையை நேசிக்கலைன்னா அதன்படி செய்ய மாட்டோம். அதை படிக்கணும். அப்போ நம் வழிகளை வாய்க்க செய்து கொள்வோம். ஏன் ஞானமாய் நடந்து கொள்வோம். அப்பதான் வெற்றி அடைவோம். அதனால தான் இந்த புத்தகத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஞானம் நிரம்பி இருக்கு. என்னுடைய புதிய ஸ்டடி பைபிளை த எவ்ரிடே லைஃப் பைபிள்னு அழைக்கிறதுக்கு காரணமே வேதாகமம் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு அவசியமானதுங்கிறத பலர் அறியாமலேயே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்முடைய பக்கத்து வீட்டாரோடு ஒத்துப்போக இது உதவி செய்யுது. இனிமையாக பழக உதவுது. கொடையாளியாக இருக்க இது உதவுது. இயேசுவின் ரத்தத்தில் உள்ள வல்லமையை தெரிஞ்சுக்க உதவுது. இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தால உண்டாகிற நீதியை நியாய தீர்ப்பை புரிஞ்சிக்க உதவுது. நாம ஒவ்வொரு நாளை கடக்கவும் சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரையும் நல்லா நடத்தி நம்ம சரியான பாதையில நிறுத்திக்கிறதுக்கும் தேவையான அத்தனை உதவிகளும் வேதத்தில் நமக்கு ரொம்ப தாராளமாக இந்த உலகத்தில் கிடைக்குது.
வசனங்களை மனப்பாடம் செஞ்சு வைக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வசனத்தை மனப்பாடம் செஞ்சுக்கிட்டோன்னா வாகனம் ஓட்டும் போதும் அதை சொல்லலாம், குளிக்கும் போதும் அதை சொல்லலாம், சச்சரவுகள் மத்தியில் இருக்கும்போது கூட நாம் அதை சொல்லலாம். முழு வசனத்தையும் மனப்பாடம் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்கள் இதயத்தில் உணர்த்துற விசேஷமான வசனங்களை மனப்பாடம் செஞ்சுக்கிட்டா இதயத்தில் அதை பதிவு செஞ்சுக்க முயற்சிக்கணும்.
நாம் ஒரு வசனத்தை மறுபடியும் மறுபடியும் வாசித்து தியானம் செய்யும்போது அது அப்படியே நம்முடைய ஞாபகத்தில் ரொம்ப தெளிவாக பதிஞ்சு போயிடுது.
ஆமாம்,
எனக்கு சுமார் 1000 வசனங்களை தெரியும். ஆனால் அதில் ஒன்று கூட இதை மனப்பாடம் செய்யணும் அப்படின்னு நான் படித்ததே இல்லை.
ஆனால் இத்தனை வருஷங்களா நான் அதை மறுபடி மறுபடி வாசித்ததாலேயே மனப்பாடம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிக்கிறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது இருக்கா டாக்டர் கெண்டல்? வேதம் வாசிக்கிறத பற்றி நீங்கள் சொல்ல விரும்புறது என்ன? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
வேதாகம ஆசிரியரோடு ஐக்கியம் கொள்வதையே நான் உறுதிப்படுத்த விரும்புகின்றேன்.
அது முக்கியமானது.
பரிசுத்த ஆவியானவர். இயேசு சொன்னார், தேவ ஆவி வரும்போது நீங்கள் கற்றுக்கொண்டவைகளை நினைவூட்டுவார். இன்னைக்கு நீங்கள் அநேக மக்கள் இப்படி சொல்றதை கேட்க முடியும். நான் எதுக்காக வேதத்தை வாசிக்கணும்? அதே மாதிரி போதனைகளை நான் ஏன் கேட்கணும்? ஒரு வசன மனப்பாடம் எதுக்கு செய்யணும்? நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு நாள் வரும். அதை பற்றி தான் நான் இப்போ ஒரு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். அதனுடைய பேர் the next great move of God on the earth. அப்போது தேவன் தம்முடைய வசனத்தை அறியும்படி நேரம் செலவிட்டவர்களை தேர்ந்தெடுக்க போகிறார். அப்போ சிலர் சொல்லுவாங்க, யாராவது கை வச்சு எனக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு. ஊழியர்கள் உங்கள் மேலே கை வச்சு ஜெபிச்சாலும் மூளை வெறுமையாக இருந்துச்சுன்னா ஜெபிச்சதுக்கு அப்புறமும் மூளை வெறுமையாக தான் இருக்கும். ஆனால் அது நடக்காமல் இருக்கணும்னா பரிசுத்த ஆவியானவரால் மட்டுமே கூடும். தேவனால் நீங்கள் பயன்பட விரும்புனா இங்கே இருப்பதென்ன? தேவன் அறிவார், எனக்கே ஞாபகம் இருக்காதுன்னு சொல்லலாம். மலை பிரசங்கத்தை ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னு தான் சீஷர்கள் நினைச்சாங்க. ஆனால் இயேசு என்ன சொன்னார்னு கேட்டா, கவலை வேண்டாம், நான் கற்றுக் கொடுத்ததை என் ஆவியானவர் நினைவுபடுத்துவார் அப்படின்னு சொன்னார். இதே மாதிரி நானும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பரிசுத்த ஆவியானவரும் வேதமும் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆவியும் வார்த்தையும் ஒன்றாய் செயல்படும், ஒன்றில்லாமல் மற்றொன்று இல்லை.
ஆமாம், ரொம்ப அருமையானது. நீங்கள் இதை சொல்லுங்க ரிக்.
யோவான் 15 இயேசு சொன்னார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நினைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆமாம்,
அடுத்த வசனத்தில் புரியுது, உங்களோட ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் உங்கள் இதயத்தில் தேவ வார்த்தை நிலைக்க வேண்டும். தேவ வார்த்தை நம்மில் நிலைக்கும் என்றால் என்ன ஆகும்? அதன் பின்பு
நிலைத்து அப்படின்னா தங்கி வாசம் செய்தல் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம், அது நம்மளோட இருக்கும்போது தவறான ஜெபம் செய்ய மாட்டோம். தேவ வார்த்தைகளையே ஜெபமாக நாம் செய்வோம். அப்படிப்பட்ட ஜெபத்திற்கே தேவன் பதிலளிக்கிறார்.
நீண்ட காலமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம், பிடிச்சதா இல்லாமல் இருந்திருக்கலாம், எனக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்த ஒரு வசனம் அதுதான். யோவான் 8:31-32 வசனம். என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் என் சீடர்களாய் இருப்பீர்கள், நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இன்று நம்மோடு இருந்ததற்காக விருந்தினர்களுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் ரெண்டு பேரையும் நான் பாராட்டுறேன்.
நன்றி ஜாய்ஸ்.
பயனுள்ள வாழ்வு வாழறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்களுடைய நேயர்களோடு நீங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்க நேரம் எடுத்துட்டு வந்ததை பாராட்டுறோம். தேவனது வசனத்தை நேசிப்பதும் நம் வாழ்வில் தேவ வார்த்தைக்கு நேரம் செலவிடுவதன் முக்கியத்துவத்தை உறுதியாக குறிப்பிட விரும்புகின்றேன். ஏனென்றால் நம் வாழ்வை மாற்றி தேவன் விரும்பும்படி வாழ்வதற்கு உதவக்கூடிய வல்லமை தேவ வார்த்தையில் இருக்கின்றது. நீங்கள் ஆனந்தமாய் வாழ்வதற்கு எங்களால் இயன்ற அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் முன்வருகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து பாருங்கள்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.